அந்த நாள் வரும் எதற்காக ஜெபிச்சீங்களோ எதற்காக அழுதீங்களோ எதற்காக கத்தருடைய பாதத்துல உட்கார்ந்து இருக்கீங்களோ அந்த நாள் வரும் கவலையே படாது கத்தருக்கு காத்து இருக்கிறவங்க எப்படி தெரியுமாங்க இருக்கணும் ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்னு வாசகர் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வசனம் தான் கத்தருக்கு காத்திருக்கிறவர்களோ அவருக்காக காத்திருக்கிறீங்க நீங்க எவ்வளவு பார்த்து சொல்றேன் எனக்கு இயேசு செய்து முடிப்பான் அந்த மாதிரி ஒரு உபத்திரவமான நேரம் ஒரு அழுகையின் நேரம் இல்ல ஒரு அவமானத்தின் நேரம் இல்ல நீ எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காத நேரத்துல என்ன தெரியுமா சொல்லணும் காத்திருக்கிறேன் எனக்கு கத்தர் செய்வார் கத்தருக்கு காத்திருக்கோ புது பலனை அடைந்து ஒரு புது பலத்தோட காத்திருக்கணும் நீங்க காத்திருக்கிற தான் சோர்ந்து போயிடுறீங்க நடக்குமா நடக்காதா செய்வாரா செய்ய மாட்டாரா அத ஆண்டவர் வாய்க்க செய்வாரா வாய்க்க பண்ண மாட்டாரா சொல்லிட்டார்ல